Hello friends, welcome to my channel the X மார்னிங்கோட episode five. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலனா பிளேலிஸ்ட்டில் இருக்கும், மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம எபிசோட் ஃபைவ்க்குள்ளே போகலாமா? எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே எப்பயும் போல் ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் தான் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நம்ம டேமும் பியும் ஸ்கூல் ப காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்களே அந்த டைமில், இங்கே பாருடா நம்ம இங்கே வந்திருக்கிறது ஒர்க் பண்ண, ஸோ நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு, இந்த அசைன்மெண்ட் ஒர்க்கு மட்டும்தான் நம்ம இங்கே பண்ணணும், வேறு எதுவும் இங்கே பண்ணக்கூடாது ஓகேவான்னு சொல்ல உடனே பி சொல்கிறாங்க, ஒர்க் மட்டும் தாண்டா பண்ணுவேன், வேறு எந்த டர்ட்டி தாட்டும் இல்லைன்னு சொல்கிறான். பட் அவன் மைண்டுக்குள்ளே என்னென்னமோ ஓடிட்டு இருக்கு. அப்படியே உள்ளே வரான். இப்போ காட்டுறாங்க, இப்பயே அதே மாதிரி அவன் வீட்டுக்குள்ளே வரான். பட் வரும்போது அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. மொபைல் எடுத்து ஒரு செகண்ட் செக் பண்ணிட்டு பார்க்குறான். தவானுக்கு கால் பண்ணலாமா வேணாமான்னு கேட்டுக்கு வெளியே நின்று யோசிச்சுட்டே இருக்கான். அவன் யோசிச்சிட்டே இருக்குது தவானுக்கு தெரிஞ்சிருச்சு போல. டோர் ஓப்பன் பண்ணிட்டு வாடா உள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிட உள்ள வரும்போதே அப்படியே பீக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஏய் உள்ள வா, உன்னை தான் கூப்பிடுறேன், ஏன் வரமாட்டியா, நானும் உன்னை தூக்கிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்ல கடுப்பா இருக்குது இவனுக்கு. ஐயோ இதுக்குள்ள போகணுமா அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆறான். அந்த வீடு ஃபர்ஸ்ட் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கு. ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு. அப்படியே பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டே இருக்கான் பி. பாடா எல்லா ஒர்க்கும் இங்கே தான் பண்ணணும் சரியான்னு சொல்ல ஸ்நாக் ரெடி அப்படின்னு சொல்லி அங்கே பார்த்தா எல்லாருமே இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம், எபிசோடெல்லாம் நம்ம எடிட் பண்ணணும்னா எல்லாருமே வேணும்ல, ஸோ எடிட்டிங் ரூம் எல்லாமே ஃபுல்லாக புக் ஆயிடுச்சு, அதான் நாங்கள் இங்கேயே வந்துட்டோம்னு நோடி சொல்கிறா. ஏன் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கீ சொல்கிறா. எனக்கு என்ன ப்ராப்ளம்னு பார்த்துட்டு இருக்க, சிரிடா ஓவரா டிசப்பாயிண்ட் ஆன மாதிரி இருக்கு, என் கூட தனியாக இருக்கணும்னு நினச்சியா அப்படின்னு டைம் கேட்க, இங்கே பாரு நீ உன் வீட்டில் இரு இல்லாமல் போ, எனக்கு என்ன வந்தது, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஓடி போய் டா பக்கத்தில் உட்காடுறான். ஆக்சுவலி அவன் தான் எடிட்டிங் பண்ணுவான் போல. ஸோ டைம் மட்டும் அப்பப்போ திரும்பி பியை பார்க்க, பியை அவனை பார்க்குறான். ரெண்டு பேரும் கண்ணு கண்ணு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கு. நல்ல வேலை தப்பிச்சேங்கிற மாதிரி பி அவனை பார்த்துட்டு இருக்கான். ஒரு வழியாக எடிட்டிங் ஒர்க்கும் ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு. அவங்கவுங்க ஒர்க்கை அவங்கவுங்க கரெக்டாக பண்ணாங்க. ஈ இந்தா என்னோட வேலையெல்லாம் நான் முடிச்சிட்டேன்னு சொல்லி கொடுக்க, நானும் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நோடி சொல்கிறா. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க ஓகேவான்னு சொல்ல, ஐ ஜாலின்னு சொல்லிட்டு அப்படியே போய் அங்கே இருக்க கவுச்சில் ரெண்டு பேரும் உட்காந்துட்டாங்க. அப்புறம் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன், இந்த சோஃபா என்ன எப்படி இருக்கு, இதை பார்த்தா ஏதோ டேபிள் மாதிரி இருக்கு, இது என்ன சோஃபாவா இல்லையான்னு சொல்லி கேட்க, அது அது ஒரு உட்டன் பெஞ்சு, ஸோ அதை அப்படியே மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்ல, மாற்றிட்டியா என்ன எனக்கு ஒன்றும் புரியல, ஒருத்தருக்கு அது கம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது, ஸோ சோஃபாவாக மாற்ற சொன்னாங்க அதான் மாற்றிட்டேன்னு சொல்ல கீக்கு புரிஞ்சிருச்சு, ஓ இதெல்லாம் பண்ண சொன்னது கண்டிப்பாக அவனாக தான் இருக்குன்னு. ஓ சாரி நான் மறந்து போயிட்டேன், இந்த சோஃபாவை சூஸ் பண்ணது பி நீயா தான் இருக்கும்னு சொல்ல, இல்லை இல்லை நான்லாம் எதுவும் இல்லை, ஆக்சுவலி நான் ஜஸ்ட்டு கெஸ் பண்ணி சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, நான் பெட் பண்ணுறேன் இந்த சோஃபாவை கண்டிப்பாக பீக்கு தான் பிடிச்சிருக்கும், இந்த இடத்துல என்னென்னலாம் நடந்திருக்கோ, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே ரெண்டு பேரும் இங்கன்னு சொல்ல அப்படியே ஷாக்காக பீ பார்த்துட்டே இருக்க, ஒன்றா உட்காந்து மூவி பார்த்துருப்பீங்க கரெக்டானு சொல்ல, இங்கே பாருங்க ஒர்க்னா ஒர்க்கை மட்டும் பண்ணுங்க, தேவையில்லாத பேசாதீங்கன்னு பீ ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கா. பட் ரொம்ப க்யூட்டாக இருக்கு பி, உன்னோட இந்த சைடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன்னு கீ சொல்லிட்டு இருக்க. அப்புறம் அங்கே எடிட்டிங் ஒர்க்கு ரொம்ப பிஸியாக போய்கிட்டே இருக்கு.
அப்படியே பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான் பி. இதை இந்த மாதிரி மாத்து, அதை அந்த மாதிரி மாத்துன்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த பையனும் எல்லாத்தையும் மாத்திட்டே இருக்கான். அவன் மாஸ்க் போட்டிருக்கிறத பார்த்துட்டு ஏன் உனக்கு கோவிட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை ஆல்ரெடி நான் டெஸ்ட் எடுத்துட்டேன், நெகட்டிவ் தான். அப்புறம் என்ன, ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி கோல்டாக இருக்கு, ஸோ அதனால தான் ஏசி வேற கொஞ்சம் ஓவராக இருக்கு, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஒன்றும் இல்லை கொஞ்ச நேரம் இப்போ நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் பாட்டுக்கு எழுந்துச்சு அந்த பக்கம் போக இவங்க எல்லாம் எடிட்டிங் ஒர்க்கை பார்த்துட்டே இருக்க அவன் டொம்மன் கீழே விழுந்துட்டான். ஏய் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்ல அவனுக்கு ரொம்ப ஃபீவர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே குரல் மட்டும் கேட்குது. அதுக்கப்புறம் அந்த பையனை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு வீட்டில் விட்டுட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. அங்கே பியும் நம்ம டேமும் தான் வராங்க. நூடியும் கீயும் வீட்டில் இருக்காங்க. என்னாச்சு அவனுக்கு இப்போ பரவாயில்லையான்னு சொல்லி கேட்க, இல்லை அவனுக்கு ரொம்ப ஃபீவர் ஓவராக இருக்கு, ஸோ அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கான், ஸோ இப்போதைக்கு வர முடியாது, ஸோ எடிட்டிங் ஒர்க் என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்க ஒரு மாதிரி இருக்கு பீக்கு. இப்போ எடிட்டிங்க்கு என்ன பண்ண போகிறோம், நீ ஆல்ரெடி செக் பண்ணிட்டியா, எல்லாம் ஓகேவான்னு சொல்லி கேட்க, ஆ பண்ணிட்டேன், இங்கே பாரு உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நேராக சொல்லு, அதை விட்டுட்டு நீ தேவையில்லாதெல்லாம் பேசாதன்னு சொல்ல, ஒரு சில கிளிப்ஸ்க்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பிளர்ரான ஃபேஸாக இருக்குது, ஸோ அதை கொஞ்சம் சரி பண்ணணும்னா ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பீ சொல்கிறான். உன்னை கீ சொல்கிறா, வேணா ஒன்று பண்ணுறோம், திரும்ப நான் போய் ஷூட் பண்ணிட்டு வந்துட்டா, அதாவது இந்த பிளர்ரான அந்த பிளேஸை மட்டும் திரும்பவும் இன்னொரு டைம் நான் கிளியராக எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஓகேவான்னு சொல்லி கேட்க, அது எப்படி முடியும், கண்டிப்பாக இங்கேருந்து நாங்கள் இந்த எடிட்டிங் ஒர்க்கை பார்க்கணும், நீ தனியாக போக முடியாதுல்ல, நான் தனியாக போகிறேன்னு யார் சொல்கிறா, கண்டிப்பாக கோ ப்ரொடியூசர் என் கூட வராங்கன்னு சொல்ல, யார் நானா அப்படிங்கிற மாதிரி நூடி சொல்கிறா. ஆமான்னு சொல்ல, பி ப்ளீஸ் நான் போக மாட்டேன், ப்ளீஸ் நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்க, ஏய் எதுக்கு நான் சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க டாமை பார்த்து கேட்க, ஒன்றும் இல்லை சும்மா தான் சிரிச்சேன்னு சொல்ல, இங்கே பாரு நீங்கள் ரெண்டு பேரும் போனால் ஈஸியாக இருக்கும் ப்ளீஸ்ன்னு சொல்ல, நூடிக்கு போகவே விருப்பம் இல்லை, எனக்கு இங்கே போகவே பிடிக்கல, பட் என்ன பண்ணுறது பி உனக்காக மட்டும்தான் நான் அங்கே போகிறேன் ஓகேவா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ஒன்றும் இல்லை சீக்கிரமாக போயிட்டு வா, உன்னால் ஹேண்டில் பண்ண முடியுமான்னு சொல்லி கீட்டு கே கீ கிட்ட கேட்க, நாங்கள் பார்த்துக்குறோம் வீடு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்காங்க. என்ன நீ ஆசைப்பட்டது நடந்துடுச்சா, நான் என்ன ஆசைப்பட்டேன், ஆமாம் உனக்கு இங்கே என் கூட தனியாக இருக்கணும்னு ஆசை, ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா அனுப்பிட்டில, ஸோ உன்னை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல கரெக்டானு சொல்ல, பீ கத்துறான், தேவையில்லாத பேசாதடா, உன்னாலதான் கண்ட்ரோல் பண்ண முடியல, இல்ல இல்ல உன்னாலதான், இல்ல உன்னாலதான், என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற, நீ என்ன நினைக்கிற, உன் கண்ணை பார்த்தாலே தெரியுது என் மேல உனக்கு இன்னும் பாசம் இருக்கு, லவ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இங்க டாம் கத்திட்டே இருக்கான், இவனும் அவனும் மாத்தி மாத்தி கத்திட்டே இருக்க போடா அப்படிங்கிற மாதிரி ஒர்க் பண்ண போயிட்டான். அங்க நம்ம பி ஏதோ பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்க அப்படியே கையில காஃபியோட இந்தாடா உனக்கு காஃபின்னு சொல்லிட்டு டாம் அங்க வந்து நிக்கிறான். ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு பட்டன் மட்டும் சார் கழட்டி விட்டுருக்காரு போல, அப்படியே ஒரு மாதிரி செக்ஸியா செடியூஸ் பண்ற மாதிரி வர பி அதை பாக்குறான். அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. டக்குன்னு திரும்பிட்டான். மறுபடியும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏன்டா இப்படி பண்றேன்னு சொல்ல, என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, என்ன வேணும்? ஆமா சும்மா தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்ன செடியூஸ் பண்றத முதல்ல நிறுத்து, நீ செக்ஸியா இருக்கிறதா உனக்கு நினைப்பா, எனக்கு ஒன்றும் நீ ஹெல்ப் பண்ண வேணாம், என் வேலையை நான் பார்த்து போய் ஒழுங்கா ஓடிடுன்னு சொல்ல, அப்படியா சரி ஓகே அப்ப நான் போறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டே இருக்கா டாம். திடீர்னு பார்த்தா ஷர்ட்டை கழட்டி அப்படியே அங்க இருக்கிற கம்ப்யூட்டர்ல தூக்கி போடுறான். டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
அப்படின்னு பீ கேட்க நான் குளிக்க போறேன். ஏன் நிறைய டிராமா பார்த்து பார்த்து ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, ஷர்ட்டை தூக்கிட்டு போ, இது என் வீடு, எங்க வேணாலும் நான் போடுவேன், உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்ல போடா அப்படின்னு சொல்லி அந்த ஷர்ட்டை தூக்கி அந்த பக்கம் ஏறிறான். பட் இருந்தாலும் நம்ம பீனால கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியல, ஒரு மாதிரி தான் இருக்கு. பாத்ரூம்ல இருந்துட்டு ஏ பீ பீ எனக்கு அந்த சால்ட் ஸ்க்ரப் எடுத்துட்டு வாடா எடுத்துட்டு வாடான்னு சொல்ல இவனோட சரியான தொல்லையா இருக்கு, உனக்கு தேவைன்னா நீயே வந்து எடு, என்கிட்ட கேட்காதுன்னு சொல்ல பாத்ரூம்ல இருந்து அப்படியே வந்துட்டான். நியூடா அவன் பாட்டுக்கு வர அதை பார்க்கும்போது பீக்கு அப்படியே ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கு. டே ஏன்டா இப்படி என்ன படுத்துறங்கிற மாதிரி அவனை பாக்குறது கம்ப்யூட்டரை பாக்குறதுன்னு மாத்தி மாத்தி எது ஏதோ பண்ணிட்டு இருக்கான். ஏற்கனவே அவனுக்கு திருட்டு மொழியா, சோ பாத்துக்கிட்டே இருக்க. இங்க பாத்தியா இந்த ஸ்க்ரப், இதை தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டேம் உள்ள போயிட்டான். இவன் வேணும்னு தான் பண்றான், என்ன செட்யூஸ் பண்ண ட்ரை பண்றான், வேணாம் கான்சன்ட்ரேஷன் மாறவே கூடாதுன்னு இருக்க மறுபடியும் பீன்னு சொல்லி பாத்ரூம்ல இருந்து கத்துறான். என்னடா உனக்கு பிரச்சனை, ஏன்டா என்ன கூப்பிடுற, சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடான்னு சொல்ல பயந்து போய் பீ என்னடான்னு சொல்லி போய் கேட்க, இந்தாடா இந்த ஸ்க்ரப்பை எப்படி யூஸ் பண்றதுன்னு எனக்கு தெரியல, இது என் வீட்ல இருந்து கொண்டு வந்தியா? ஆமா உன் அம்மா தான் கொடுத்தாங்க, இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணதே இல்லை, ஸோ எப்படி யூஸ் பண்ணணும்னு எனக்கு சொல்லி கொடுக்குறியா அப்படின்னு சொல்ல, ஓவரா தாண்டா பண்ற, ஏன்டா இப்படி படுத்துற அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க, நீ என்ன செட்யூஸ் பண்ண ட்ரை பண்றியா? இல்லடா நான் செட்யூஸ்லாம் பண்ணல, நீ ஓவரா திங்க் பண்ற, இது உன் வீட்ல இருந்து கொண்டு வந்தது, ஸோ இதை நான் முன்ன பின்ன யூஸ் பண்ணது இல்லையா எப்படின்னு தெரியல, அதான் உன்கிட்ட கேட்கறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, எனக்கு ஹெல்ப் பண்ணுடா அப்படிங்கிற மாதிரி டைம் சொல்றான். அவ்வளவுதானே உனக்கு இப்ப ஹெல்ப் பண்ணணும், ஸோ இதை உனக்கு போட்டு விடணும், நான் போட்டு விடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமா வாட்சை கழட்ட ஆரம்பிச்சிட்டான். ரிங்கு ஷர்ட்டுன்னு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு இருக்கான். இதை பார்க்கும்போது டேமு பையனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு, இன்னைக்கு என்னதான் நடக்க போகுது கச்சேரி அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க, திரும்பி உட்காரு அப்படின்னு சொல்ல அவனும் திரும்பி உட்காடுறான். அதுக்கப்புறம் இரு இப்போ உனக்கு அது ஸ்க்ரப் பண்ணணும் அவ்வளவுதானே, ஆமாடா பண்ணடான்னு சொல்ல அதை அப்படியே கையில் எடுக்கிறான். உம் இதுக்கு முன்னாடி நீ ஸ்க்ரப் பண்ணதே இல்லையா? ம் தாண்டா ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்ல வேணும்னே முதுகுல வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி விட்டான். டேய் பாத்துடா வலிக்குதுடா எரியுதுடா ஏன்டா இப்படி பண்றேன்னு சொல்லி டேம் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்க அப்படியே அவனுக்கு ஸ்க்ரப் பண்ணிட்டே இருக்கான். சார் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வேணும்னு வீம்புக்கு பண்ணாலும் அதுக்கப்புறம் ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குடா, என்னோட அம்மா கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு ஸ்மெல் நான் எதிர்பார்க்கல, பரவாயில்ல அவங்க ஸ்கிரப் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல நான் உனக்கு போட்டு விடவா கூட அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பீக்கு போடலாங்கிறக்காக டேம பையன் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அவன் கையில இவன் அப்படியே தேய்ச்சி விட்டுட்டே இருக்க ஃபர்ஸ்ட் பீக் அது பிடிக்கல, அதுக்கப்புறம் டேம ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்க இவன் அந்த சால்ட் ஸ்க்ரப்பை வச்சு அப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருக்கான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்க ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி கிஸ் பண்ற மாதிரி பக்கத்துல போயிட்டே இருக்க அதை அக்செப்ட் பண்ற மாதிரி அவனும் அமைதியா தான் இருக்கான். கிஸ் பண்ற பொசிஷன்ல திடீர்னு ஒரு பூனைக்குட்டி கத்துது. அது பேரு சோசேவான். இவங்க முன்னாடியே வச்சிருந்த பூனைக்குட்டி. ஒரு குட்டி பிளாஷ்பேக். ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே டைம் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, இன்னைக்கு ரொம்ப ஒர்க் பண்ணிட்டடா உனக்கு ஒரு ரிவார்ட் தரேன்னு சொல்லிட்டு மசாஜ் பண்ணிட்டு இருக்கான் பி. வாவ் சூப்பர், ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குடான்னு சொல்ல அப்படியே மசாஜ் பண்ணிட்டு அவனை பார்த்துட்டே இருக்கான். இப்ப தாண்டா நிம்மதியா இருக்கு, அப்பா ரிலாக்ஸ்டா இருக்குன்னு சொல்ல சாரு மசாஜ் பண்றேங்கிற பேர்ல அப்படியே செட்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஹலோ, நீ தான் சொன்ன ஒர்க் மட்டும் பண்ணணும், இப்போ என்ன பண்ற? ஒர்க் தான் பண்றேன், பட் என்னோட பாய் ஃப்ரெண்டோட ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சார் அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. கன்னத்துல கழுத்துலன்னு மாத்தி மாத்தி கிஸ் பண்ண ஆரம்பிக்க கிஸ் கொஞ்சம் டீப்பா போய்கிட்டே இருக்கு. ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே ஒரு மாதிரி எல்லாமே மாறும்போது ஒரு பூனைக்குட்டி கத்துற சத்தம் கேக்குது. ஏய், பூனைக்குட்டி சத்தம் கேக்குதுடா. ஆமா, உன் வீட்டுல பூனைக்குட்டி இருக்கா? இல்லையே, அங்க பாரு வெளியேன்னு சொல்ல ஒரு பூனைக்குட்டி கிராஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பூனைக்குட்டியை தூக்கி வச்சுக்கிட்டாங்க. இது ரொம்ப அழகா இருக்குல்ல? ஆமா, ஆனா இது கரெக்டான டைம்ல தப்பா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதுக்கு சொந்தக்காரங்கன்னு யாரும் இல்லை போல, ஓனர் இல்லாதனால இது இங்கேயே சுத்திட்டு இருக்கு. ஸோ இதை நம்மளே வச்சுக்கலாமான்னு சொல்லி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அப்புறம் இப்பதான் காட்டுறாங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அந்த பூனைக்குட்டியை தூக்கிட்டு அப்படியே பீ வரான். ஏய், இதோட ஓனர் இன்னும் கிடைக்கவே இல்லை போல இருக்கு. ம், கிடைக்கல, நானே இதை வச்சுக்கிட்டேன். வா, ரொம்ப அழகா இருக்குல்ல, எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இதோட பாண்டிங் ரொம்ப நல்லா இருக்கும்ல. ஆமா, ஆனா இது மாறவே இல்லை தெரியுமா, இன்னும் அப்படியே தான் இருக்குன்னு சொல்ல கிட்டார் கிட்ட போய் அந்த பூனைக்குட்டி அப்படியே உட்காந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு குட்டி பிளாஷ்பேக். எப்பயுமே இவனை டிஸ்டர்ப் பண்றதுக்காக இந்த பூனைக்குட்டி ஏதாவது பண்ணிட்டே இருக்கும் போல. பீக்கு கடுப்பா இருக்கு. ஏண்டா என்ன வேலை பார்க்கவே விட மாட்டியா, நான் உன்னை என்ன பண்ணேன், எல்லாமே இந்த சோசே தான் பண்ணுதுன்னு சொல்ல, ஐயோ என்னோட மூடே மாறிடுச்சு போடான்னு சொல்ல, ஏ அமைதியாரு, அங்க பாரு அவன் கத்திட்டே இருக்கான்னு சொல்லி டாம் புலம்பிட்டே இருக்கான் பூனைக்குட்டியை கையில வச்சுட்டு. அதுக்கப்புறம் கிட்டார் எடுத்து நான் ரிலாக்ஸ் பண்றேன்னு சொல்லி ஏதோ பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். அப்படியே ப்ளே பண்ணிட்டே இருக்க அந்த பூனைக்குட்டி அப்படியே இவனோட மியூசிக்கை கேட்டு மயங்கிடுச்சு. ஏ இங்க பாரு பி, உன்னோட மியூசிக் இதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அப்படியே அமைதியா இருக்கான் பாருன்னு சொல்ல, ஆமா இல்ல ரொம்ப அமைதியா இருக்கு, உனக்கு என்னோட சவுண்ட் பிடிச்சிருக்கா, உனக்கு இந்த கிட்டார் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கான் பி. அந்த பூனைக்குட்டி இவன் ப்ளே பண்றதை கேட்டுட்டு அப்படியே அமைதியா சிரிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ அது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இன்னும் இது அப்படியே இருக்குல்ல, பட் ரொம்ப அட்டாச்சா இருக்கு. ஆமா ஆமா எப்பயுமே இப்படிதான் இருக்கும். ஆஹ் மறுபடியும் நீ கிட்டார் ப்ளே பண்றியான்னு சொல்லி இப்பயும் சொல்றான் பி கிட்ட டேமு. அது வந்து இல்ல நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி, டே பாருடா அது உன் கிட்டார் கிட்ட போய் நிக்குது பாரு, ப்ளே பண்ணு, அதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, பண்ண முடியாது நான் ரொம்ப லேசியா இருக்கேன்னு சொல்ல, ப்ளீஸ் ஒரே ஒரு டைம் அவனோட பாஸோட ஃபேஸை பாரு எனக்காக எனக்காகன்னு சொல்ல, அதை பிடிச்சிட்டு சரி ஓகே உனக்காக தானே நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயும் அந்த பூனைக்குட்டிக்கு அந்த மியூசிக் ரொம்ப பிடிச்சிருக்கு போல. அப்படியே ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்க பி அப்படியே எமோஷ்னலா வாசிக்க ஆரம்பிச்சிட்டான். இதெல்லாம் பார்க்கும்போது டேம் பையனுக்கும் அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு. ஒரு பக்கம் பியோட மியூசிக், இன்னொரு பக்கம் மைல்டான அந்த டைமு. ஸோ இவன் பாட்டுக்கு அப்படியே பாட்டு பாடிட்டே இருக்கான். பாட்டை கேட்டு கேட்டு டேம் அப்படியே ரசிச்சுட்டே இருக்க திடீர்னு பார்த்தா நம்ம டேம் பையனுக்கு ஆல்மோஸ்ட் தூக்கம் வர்ற நிலமை. அப்படியே கண்ணு லைட்டா மூடிடுச்சு. இங்க பாட்டு பாடிட்டு பூனைக்குட்டி என்ன பண்ணுதுன்னு அப்படியே திரும்பி பார்த்தா டேம் தூங்கிட்டு இருக்கான். பூனைக்குட்டியை லைட்டா தடவி கொடுத்துட்டு ஒரு பெட்ஷீட் எடுத்து இந்தான்னு சொல்லி டேம் மேல போடலான்னு போக டேம் அப்படியே கண்ணை திறந்து பிய பார்க்க ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க. ஒரு பாதி தூக்கத்துல இருக்கா டேம். அது வந்து நான் இந்தா இந்த சோசேவை என்னோட ரூமுக்கு கொண்டு வரியா, எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்குன்னு சொல்ல, ஓ ரூம்க்கா நானா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா வா அப்படின்னு சொல்ல, ம் சரி கூடுன்னு சொல்லி பூனைக்குட்டியை வாங்கிட்டான். வா போய் தூங்கலாம் வா போய் தூங்கலாம்னு சொல்லி பேசிட்டே பூனைக்குட்டியை வாங்க தூக்கத்திலேயே அப்படியே போய்கிட்டே இருக்கான். அங்க நம்ம டேமு டேம் ரூமுக்கு போயிட்டான். கூட அந்த பூனைக்குட்டியன்னு சொல்லி கேட்க, பூனைக்குட்டியை கொடுக்கலாமா வேணாமான்னு கையில வச்சு பார்த்துட்டே இருக்க லைட்டா அந்த பூனைக்குட்டியை தடவி கொடுத்துட்டு இருக்கான். ஒரு செகண்ட் டேம் வந்து பியை பார்க்குறான். ஸோ நினச்சி பார்க்குறான், இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் இந்த வீட்டில் அப்படியே ஒன்றா இருந்த கில்மா மூமெண்ட் எல்லாம் கண்ணு முன்னாடி வருது. பி அப்படின்னு லைட்டாக ஹஸ்கி வாய்ஸில் கூப்பிட என்னடாங்கிற மாதிரி அவனும் கேட்குறான். எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்ல அவனும் ம் அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறான். சரி அந்த சோசையை கொடுக்குறியா, ஓகே பாய்ன்னு சொல்லி கிஸ் பண்ணிட்டு இந்தான்னு பூனைக்குட்டியை கொடுத்துட்டான். அவனும் பூனைக்குட்டியை தூக்கிட்டு ரூம்குள்ளே போக பாய்ன்னு சொல்லிட்டு இவன் அப்படியே டோருக்கு வெளியவே நிற்கிறான். டோருக்குள்ளே அவன் போயிட்டான். ஸோ ரூம்குள்ளே போயிட்டான். போனோடனே டோரை லாக் பண்ணிட்டான். பட் நம்ம சாருக்கு போக பிடிக்கல. அப்படியே பி அந்த டோருக்கு பக்கத்தில் நின்றுட்டு ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க, டோருக்கு இந்த சைடில் யோசிச்சுட்டே அப்படியே இங்கே டேமும் நிற்கிறான். ரெண்டு பேரும் மனசுக்குள்ள லவ் இருக்கு. பட் என்ன பண்றது, அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு ரெண்டு பேருக்கும் மூமெண்ட்டு. இவன் வருவானான்னு எட்டி பார்க்கறான், அவன் இவன் போயிட்டானான்னு எட்டி பார்க்கறான். பட் ரெண்டு பேரும் டோருக்கு இந்த சைடு அந்த சைடு இருக்கனால ஒண்ணுமே தெரியல. பேக்ரவுண்ட்ல ஒரு பாட்டு, ஸோ அந்த பாட்டுலேயே உங்களோட லவ் ஃபெயிலியர், இன்னும் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கிறது, அது எல்லாமே அப்படியே காட்டுறாங்க. அப்புறம் இங்கே இவங்க ரெண்டு பேரும் ஒரு வழியாக அந்த ஊருக்கு வந்தாச்சு. வந்த உடனே அப்படியே மாற்றி மாற்றி ஃபோட்டோஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சைக்கிள் ஒர்க் ஆகல, என் சைக்கிளில் வந்து உட்காந்துக்க கீ கூப்பிட நூடி எப்பயும் போல் காமெடி பண்ணிட்டு போயிட்டு இருக்கா. ஸோ இப்படி இவங்க மூமெண்ட் போகுது. ஸோ அங்கே போய் பண்ண வேண்டிய அந்த ஷூட் எல்லாமே திரும்ப திரும்ப ஃபோட்டோஸ் எடுத்துட்டு மறுபடியும் இன்டர்வியூ பண்ணுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஃபோட்டோஸ் எல்லாமே கீ எடுக்கிறா, ஹெல்ப் பண்ணுறதுக்காக நூடி கூட இருக்கா. இப்படி அவங்க மூமெண்ட் போயிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இதுக்கு மேலே என்னால் நடக்கவே முடியல தெரியுமான்னு சொல்லிட்டு அப்படியே நூடி உட்காந்துட்டா. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு வா போலான்னு சொல்லி கையை கூடன்னு சொல்ல கையை தொட்டோடனே என்ன உனக்கு ஃபீவரா, டெம்பரேச்சர் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லி அங்கே இருக்க கீயை பார்த்து கேட்க கீ அப்படியே மயங்கி கீழே விழுக, ஐயோ உன்னை தூக்க முடியல எந்திரி எந்திரி, ஐயோ உனக்கு ஃபீவர் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், கீ எந்திரி, என்னால் நகர கூட முடியல எந்திரி எந்திரின்னு ஒரு பக்கம் இவ கத்திக்கிட்டே இருக்கா. சுத்தமாக முடியல, கீ அப்படியே படுத்துட்டா. அந்த சீனை கட் பண்ண அடுத்து இங்கே தான் காட்டுறாங்க. டாம் என்ன பண்ணிட்டு இருக்க, இன்னும் எந்திரிக்காம என்ன பண்ணிட்டு இருக்க, தூங்கிட்டு இருக்கியான்னு சொல்லி அப்படியே கதவு தட்டலான்னு போக, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, இதுக்கப்புறம் என்னால் எதுவும் பண்ண முடியாது, நான் போறேன்னு சொல்லி டாம் ஒரு பக்கம் பேசிட்டு அப்படியே காதை வச்சு கேட்டுட்டே இருக்கான் பி. யார்கிட்ட பேசுறான்னு திடீர்னு பார்த்தா டோர் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே வர, நீ யார்கிட்ட பேசிட்டு இருந்த, சோசிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னை பார்த்தா உனக்கு என்ன தெரியுது, ம் ஒர்க் இருக்கு வான்னு சொல்லிட்டு வேகமா பீ போக ஏதோ திங்க் பண்ணிட்டு அப்படியே டேமும் போயிட்டான். சேம் டைம் அடுத்து இங்கே தான் காட்டுறாங்க. கீக்கு ரொம்ப ஃபீவர் போல. அப்படியே அங்க இருக்கிற ஒரு டேபிள்ல படுக்க வச்சு தலையில ஈர துணிலாம் போட்டு வச்சிருக்கிறா நூடி. அந்த துணியை எடுத்து பார்த்த உடனே தான் லைட்டா புரியுது, ஓ நமக்கு ஃபீவர் வந்து மயங்கி விழுகிற அளவுக்கு போயிட்டோமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே திரும்பி பாக்குறா. அங்க அவளுக்கான சுடு தண்ணி எல்லாமே அங்க இருக்கு. எடுத்து வச்சுட்டு நூடி எங்கேயோ போயிட்டா.
எங்கே போயிருப்பான்னு தெரியல. அந்த ஸ்டிக்கி நோட்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது கீக்கு. கீ அதை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு நூடியை தேடிட்டு வந்துட்டு இருக்க நூடி பாப்பா என்ன பண்ணுதுன்னு பார்த்தா அங்கே இருக்கிற ஏதோ நேச்சர்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருக்கா. ஏய் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கியா? ம் ஆமாம், சும்மா கிளிக் பண்ணணும்னு தோணுச்சு அதான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்ல, உனக்கு முதல்ல எப்படி ஃபோட்டோ எடுக்கணும்னு தெரியுமான்னு சொல்லி கேட்க, ஏன் உனக்கு மறந்து போச்சா, எனக்கு ஃபோட்டோ எடுக்க தெரியுமே. ஃபோட்டோ எடுக்க தெரியுமா, என்ன சொல்ற, கேமரா யூஸ் பண்ண உனக்கு எப்படி தெரியும்னு சொல்ல, நீ மறந்துட்டேன்னு நினைக்கிற, நல்லா யோசிச்சு பாருன்னு சொல்ல, இவங்க அண்ணா கூட டேட்டிங்ல இருந்தப்ப கீ வந்து அப்ப நூடிக்கு போட்டோ எடுக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவளும் ரொம்ப அழகா கியூட்டா போட்டோ எடுத்திருப்பா. ஸோ அந்த ஃபிளாஷ்பேக்கு அப்படியே கண்ணு முன்னாடி வருது ரெண்டு பேருக்கும். நூடி சொல்றா, எனக்கு போட்டோகிராஃபர்னா என்னன்னே தெரியாது, பட் உன்னை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நானும் ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். பட் உன்னை பார்த்தோன்னே எனக்கு வெறுப்பு வந்துருச்சு. என் அண்ணனை நீ விட்டுட்டு போனில, அதனால கண்டிப்பாக உன்னோட ப்ரொஃபஷனை நான் எடுத்துக்க கூடாதுன்னு நினச்சேன். உன்கிட்ட கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத, எதுக்காக என் அண்ணனை விட்டுட்டு போனேன்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசாம கீ உட்காந்துருக்க, நான் போறேன்னு அந்த பக்கம் போறா. ஒரு நிமிஷம் இரு நான் சொல்கிறேன், நான் யோங்குக்கு ஒரு நல்ல ஒரு பொருத்தமாக இல்லைன்னு தோணுது. நான் படித்து முடித்தேன், பட்டு என்னால் அப்போதைக்கு ஃபேமிலி எதுவும் ஸ்டார்ட் பண்ண முடியிற அந்த நிலமையில நான் இல்லை. பட் உன் அண்ணனை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சின்ன பொண்ணாக இருக்கேன், எனக்கு அதில் விருப்பம் இல்லை. அவனுக்கு தேவையானதை அவன் பண்ணட்டும்னு தோணுச்சு. ஒருவேளை என் அண்ணன் உனக்கு போர் அடிச்சிட்டானா, போர் அடிச்சா இன்னும் அவன் கூட நான் ஒர்க் பண்ணுவேனா, நீ லூசு மாதிரி பேசுறேன்னு சொல்ல, அப்போ உனக்கும் என் அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அவனுக்கு செட் ஆகலைன்னு தோணுச்சு விலகி வந்துட்டேன்னு சொல்ல, அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. இதுக்கப்புறம் நானும் கேமரா எடுத்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிப்பேன், என்னோட ப்ரொஃபஷனும் கேமரா அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடுறா. இரு உன்னை ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்ல அங்கே போஸ்ட் கொடுத்துட்டு நூடி இருக்கா. ஒரு வழியாக ரெண்டு பேருக்கு இடையில இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு டக்குன்னு போயிடுச்சு. நூடி இவ்வளோ சீக்கிரமாக கீயை அக்செப்ட் பண்ணிப்பான்னு எதிர்பார்க்கல. ஃபர்ஸ்ட் இவளை பார்த்தோன்னே வெறுப்பாக இருந்தவ இப்போ லைட்டாக அவகிட்ட பேச ஆரம்பிச்சிட்டா. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது கீக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி கீக்கு நூடி மேலே லவ் வந்துருச்சு. லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இங்கே தான் காட்டுறாங்க. இங்கே பார்த்தா ரெண்டு பேரும் பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கீ எல்லா ஃபோட்டோவுமே நம்மளுக்கு அனுப்பிட்டா, எல்லாமே ஈஸியாக தான் இருக்கு, உனக்கு ஓகேவான்னு சொல்லி கேட்க ம் ஓகேன்னு சொல்லிட்டு ஏதோ சிரிச்சுக்கிட்டே இருக்கான். என்ன பண்ற பி அப்படின்னு சொல்லி டேம் கேட்க, ஒன்றும் இல்லை. என்ன ஓகே, என்னமோ யோசிச்சுக்கிட்டே இருக்க, என்னன்னு சொல்லு, எல்லாம் ஓகேவா உனக்கு, சும்மா எப்போ பார்த்தாலும் ஓகே ஓகேன்னு அப்படியே கூலாக இருக்க மாதிரி நடிக்காத அப்படின்னு சொல்லி பீ கிட்ட கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பயும் போல தான் இருக்கேன்னு சொல்லி பீ சொல்கிறான். நீ டோட்டலாக மாறிட்ட, எனக்கு அதெல்லாம் தெரிலப்பா, நான் எப்பயும் போல தான் இருக்கேன்னு சொல்லி பீ சொல்ல, என்னமோ பண்ணுன்னு சொல்லிட்டேன். வேக வேகமாக ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அப்பா ஒரு வழியா எல்லா ஒர்க்கையும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சரி ஓகே யோங்க்கு இதை இப்பவே அனுப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பலான்னு பார்க்குறான். டைம் பார்த்தா ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சே, நான் இன்னும் சாப்பிடவே இல்லை, எனக்கு லைட்டாக பசிக்குது தெரியுமான்னு சொல்லிட்டு அங்கே இருக்க லிப் பாம் எடுத்து அப்படியே லிப்ஸில் போடுறான். அதை பீ அப்படியே பார்க்கும்போது சாருக்கு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. ஸோ முன்னாடியே ரெண்டு பேரும் அப்படியே பிஸியாக இருந்தப்ப அவனுக்காக இவன் நிறைய ஸ்நாக்ஸு ஃபுட்டுன்னு எல்லாமே வாங்கிட்டு வரான். ஸோ கூடவே நம்ம சார் கேட்டு விட்டுருப்பாரு ஒரு லிப் பாம் வேணும்னு. எனக்கு லிப் பாம் வாங்கிட்டு வந்தியாடா அப்படின்னு சொல்லி கேட்க, நானா உனக்கு எதுவுமே வாங்கிட்டு வரலையே, நான் மறந்துட்டேன்டா அப்படின்னு சொல்ல, அட பாவி நீலாம் என்னடா பாய் ஃப்ரெண்ட், என் மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைன்னு சொல்ல, அப்படியா இந்த அட்டாடா அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்குறான். வாவ் சூப்பர், ஆனா நீ வேற மாதிரி வாங்கியிருக்க, எனக்கு இந்த ஸ்மெல்லு பிடிக்காது, நான் உன்கிட்ட கேட்டது வேற பிராண்டு அப்படின்னு சொல்ல, சரி பரவாயில்ல ட்ரை பண்ணி பார்க்கறேன்னு சொல்லி லைட்டா அதை போட்டு பார்க்கறான். அது நல்லா தான் இருக்கு. ஏய் இந்த லிப் பாமோட ஸ்மெல் கூட நல்லா இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ வேணா ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்ல, ஸ்மெல் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பீ கேட்குறான். ஆமான்னு டேம் சொல்ல, சரி ஓகே ட்ரை பண்ணி பார்த்துட்டா போதும், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து அப்படியே லைட்டா அவனோட லிப்ஸ்ல அங்க இருக்கிற டேமோட லிப்ஸை அப்படியே டச் பண்ணி பார்க்கறான். ம் நல்லாதான்டா இருக்கு, சூப்பரா இருக்கு, பட் இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல, நீ சொல்றது கரெக்ட் தான்னு சொல்ல ரெண்டு பேரும் டீப்பா கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லிப்பாமை டேஸ்ட் பண்றேங்கிற பேர்ல ரெண்டு பேரும் லிப்ஸை டேஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது எல்லாத்தையும் பீ அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான் அந்த லிப் பாம் பத்தி. நீ இன்னும் மூவ் ஆன் ஆகவே இல்லைன்னு நினைக்கிறேன், என்ன சொல்ற பாரு, இன்னும் அந்த லிப் பாம் நீ அப்படியே வச்சிருக்கேன்னு சொல்ல, ஓ இதுவா, இது ஒன்றும் இல்லை, இது வேற, எனக்கு இந்த ஸ்மெல் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸோ சரி இந்த பிளாசம் டேஸ்டா இருக்கும், நீ வேணா டேஸ்ட் பண்றேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை போ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்க, ம் உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல பீக்கு கடுப்பாயிடுது. அப்படியா டேஸ்ட் பண்ணி பாத்துட்டான்னு சொல்லி அப்படியே அவன் சேரை பிடிச்சி இழுக்கிறான். நீ என்ன நினைக்கிற, நீ இப்படிலாம் பண்ணா நான் உன்கிட்ட அப்படியே மயங்கிருவேன்னு நினைக்கிறியா? முடியாது, நீ எதுக்கு இங்கேருந்து போன அதை சொல்லுன்னு சொல்ல, நான் அதெல்லாம் சொல்ல முடியாது, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல, சரி அப்ப நான் டேஸ்ட் பண்ணி பாத்துடுறேன் ஓகே தான் அப்படின்னு சொல்ல, உன்னோட விருப்பம் தானே டேஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்துல போயிட்டே இருக்க டேமா அமைதியா இருக்கான். திடீர்னு பார்த்தா ஏ டேம் டேம்னு சொல்லி ஏதோ குரல் கேக்குது. டே எங்கடா இங்க வந்தான்னு சொல்ல, டேவா அப்படிங்கிற மாதிரி வேக வேகமா டேம் ஓடுறான். ஸோ அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு பியூ வர டேம் பார்த்தா வெளியே நின்றுருக்கான். என்னாச்சுன்னு சொல்ல, சாரி மிஸ்டர் டேம், நான் ஃபோன் பண்ணேன் நீங்கள் எடுக்கலையா, அதான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன்னு சொல்ல, உனக்கு என்ன இங்கே பிரச்சனை, நீ எதுக்கு இங்கே வர? ஓ நீங்கள் எடிட்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா, ஸோ நான் மறந்துட்டேன், என்னோட புது ஷோக்கு ப்ரொடியூஸ் பண்ண நான் டேமை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் மார்னிங் ஃபோனில் பேசிட்டு இருந்திருக்கான். ஆக்சுவலி அவன் டே கிட்ட பேசுறாங்கிறது தெரியாம பூனை குட்டிட்டு தான் பேசுறான்னு நினச்சி அப்பவே நம்ம பி வந்து ஆர்கியூ பண்ணியிருப்பான். ஸோ அது வந்து நீ பூனை குட்டிட்ட அப்போ பேசலையா, இவங்கிட்ட தான் பேசினேன் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் கேட்ட கேள்விக்கு என்ன நீங்க பதில் சொல்லியேன்னு சொல்லிட்டே ஆரம்பிக்கிறான். எடிட்டிங் ஒர்க்கை முடிச்சுட்டு எனக்கு வேணா கால் பண்ணுங்க, நான் உங்களுக்காக ரெடியா இருக்கேன், நான் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உங்களை சாப்பிட கூட்டிட்டு போலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி டே பார்த்துட்டே இருக்கான். என்னாச்சு உனக்கு, நீ காலையில பூனை கூட்டிட்டு பேசுனேன்னு சொன்னதெல்லாம் பொய்யா, இவன்கிட்ட தான் பேசியிருக்கியா, அது வந்து அது வந்துன்னு சொல்லி டேம் ஏதோ சொல்ல வரான். நீ இந்த மாதிரி இருக்க, நீ என் பக்கத்துல இருப்பேன்னு நினைச்சேன், ஆனா நீ அந்த மாதிரி இல்ல, புரிஞ்சிச்சு, நீ அப்படியே மாறிட்ட, டோட்டலா மாறிட்டேன்னு சொல்ல, ஆமாடா நான் மாறிட்டேன், அதே மாதிரி தான் நான் சரியான பொறுக்கி தான், உனக்கு புரியுதா புரியலையா, இப்ப நான் டே கூட இப்பவே போறேன்னு சொல்லிட்டு வேக வேகமா டேம் போறான். என்ன ஆர்குமெண்ட் பண்ணானுங்க என்னன்னு புரியல, ஒண்ணுமே இல்லாததுக்கு டேம் டக்குன்னு கோச்சிட்டு டே கூட போயிட்டா ரெஸ்டாரண்ட்க்கு. அதை பார்க்கவும் அப்படியே கடுப்பா இருக்கு பீக்கி. பாய் நீ கவலைப்படாத, நான் இவனை பத்திரமா பாத்துக்கிறேன்னு வேற அந்த டே பையன் வெறுப்பேத்திட்டு போறான். அப்படியே பார்க்கும்போது பீக்கு கடுப்பா இருக்கு. போனா போய் தொலை, எனக்கு என்ன வந்ததுங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்க கார் அந்த பக்கம் போயிடுச்சு.
டென்ஷன் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே இங்கே இருக்கவே வேணாம், நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லி அவனோட திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்கான் பி. ஸோ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு போகலான்னு பார்க்க அப்பதான் பூனைக்குட்டி ஞாபகம் வருது. லாஸ்ட் டைம் ரெண்டு பேர் அப்படியே கிஸ் டீப்பாக போயிட்டு இருக்க பூனைக்குட்டி காணா போயிடுச்சு. என் பூனைக்குட்டி எங்கேயோ காணுண்டான்னு சொல்ல, அது இங்கே தாண்டா இருக்கும், ஏய் டோரை திறந்து வச்சுட்டு வந்துட்டியா, பூனைக்குட்டி வெளியே போயிடுச்சுடா, ஏய் சாசி சாசின்னு சொல்ல, டேய் அப்புறமா தேடிக்கலாம்டா வாடா அப்படின்னு சொல்லி கிஸ்ஸை கம்ப்ளீட் பண்றதுக்காக பி அவனை இழுக்கிறான். லூசாடா நீ, உனக்கு இதான் முக்கியமா, பூனைக்குட்டி தொலைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு உன்னோட மூட்லயே இருக்க, ஏய் அது பாத்துக்கலாண்டான்னு சொல்ல, உனக்கு பூனைக்குட்டியை பத்தி கவலையே இல்லை, உனக்கு என்னோட ஃபீலிங்ஸை பத்தியும் கவலையே இல்லை, நீ என்ன சொன்ன, இங்க வந்தது என் கூட ஒன்னா இருக்கிறக்கா, அதாவது கில்மா பண்றதுக்கு தான் வந்தியாங்கிற மாதிரி கடுப்பா திட்டிட்டு டேம் அந்த பக்கம் போக அப்படியே ஒரு மாதிரி கடுப்பா இருக்கு பீக்கு. யோசிச்சுட்டே இருக்கான். சேம் டைம் இப்பயே அதே மாதிரி என்னை விட்டுட்டு போயிட்டானேங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங்கா இருக்கு. ஐயோ சூசி எங்க போச்சுன்னு தெரியலன்னு அந்த பூனைக்குட்டி தேடிட்டு போக பூனைக்குட்டி அங்க மாடியில அவனோட ரூம்ல தான் இருக்கு. நல்ல வேளை அது இங்கதான் இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. டோர் ஓபன் பண்ணிட்டு பார்க்க பூனைக்குட்டி அங்க அப்படியே இவனை பார்த்தோன்னே நிக்குது. அப்படியே அந்த வாசல்ல உட்காந்துட்டு, நீங்க தான் இருக்கியா, அப்பா உன்னை தேடிட்டு வந்துட்டேன்னு தெரியுமா, ஒன்னும் இல்ல, நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன் சரியான்னு சொல்லி பூனைக்குட்டிக்கு கிஸ் பண்ணிட்டு அப்படியே போய் அந்த பூனைக்குட்டியை பார்த்துட்டு இருக்கான். லைட்டா ரூம்குள்ள பார்க்க ரூம்ல பார்த்தா டோட்டலா வேற மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த போட்டோஸ் ஃபுல்லா டேபிள் மேல அங்க இருக்க செவத்துல எல்லாம் ஒட்டி இருக்கு. அப்படியே அதை பார்க்கும்போது பீக்கு ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு. என்ன இவன் நம்மள பிரேக்கப் பண்ணிட்டான்னு சொன்னான், ஆனா பிரேக்கப் பண்ணாலும் இந்த போட்டோஸ்லாம் இன்னும் பத்திரமா வச்சிருக்கான்னு இவன் ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போது நடந்த குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணது எல்லாமே டாம் இன்னும் தூக்கி போடாம அப்படியே வச்சிருக்கான். ஒரு ஒரு மூமெண்ட்டும் அப்படியே இருக்கு. ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசினது கூட அதுல எழுதி வச்சிருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது பீக் அப்படியே ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு. அப்படியே உள்ள போய் டேபிள பாக்குறான். டேபிள்லையும் சுத்தி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த போட்டோஸ் தான் அங்க இருக்கு. இவன் வாங்கி கொடுத்த அந்த லிப் பாம் கூட தூக்கி போடல, அது கூட இன்னும் அப்படியே அங்க இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு அவனுக்கு. அப்ப அவன் என்ன பிரேக்கப் பண்ணுன்னு சொன்னதெல்லாம் பொய்யா, அவன் வேற எதுக்கோ தான் இதெல்லாம் பண்ணியிருக்கான், என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியல. அந்த லிப்பாமை கையில தூக்கி வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கான். இதுக்கு மேலே அவனை விட்டு கொடுக்க கூடாதுன்னு தோணுச்சு போல. அவனை தேடிட்டு வேக வேகமா சார் அந்த ரெஸ்டாரண்ட்க்கு ஓடி வராரு. ரெஸ்டாரண்ட்ல பார்த்தா அந்த டே பையன் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி கேட்டுட்டு இருக்கான் டேமுக்கு. டேம் ஒத்துக்க மாட்டான்ல, நான் அவன் மேல இருக்க கோவத்துல தான் வந்தேன், சாரி, நான் உன்னை ஹர்ட் பண்ற மாதிரி எதுவும் பேசல, ஆல்ரெடி உன்கிட்ட நான் டைரக்டா எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, உன்னோட ஆஃபர் என்னால ஏத்துக்க முடியாது, நான் ஆல்ரெடி பீக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன், என்னை விட்டுருன்னு சொல்லி அந்த பக்கம் போக டக்குன்னு இவன் கையை பிடிக்கிறான். ப்ளீஸ் கொஞ்சம் யோசிச்சு பாரு, எனக்கு நீ ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது, உன்னை கன்வின்ஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் அதெல்லாம் பண்ண ரெடியா இருக்கேன்னு சொல்ல பின்னாடி நின்று இது எல்லாத்தையுமே அப்படியே பீ பாக்குறான். ஒரு குட்டி பிளாஷ்பேக்கை யோசிக்கிறான். அந்த பூனைக்குட்டி மேல ஒரு கார் ஏத்த வர பிளாஷ்பேக்ல அந்த பூனைக்குட்டியை சேவ் பண்றதுக்காக வேக வேகமா இவன் ஓடுவான். அதே மாதிரி இப்ப கரெக்டா நம்ம டேமை சேவ் பண்ண அவன் ஓடுறான். கையை அப்படியே இழுத்துட்டு, இவன் என்னோட ப்ரொடியூசர், இவனை கண்டிப்பா யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நீ வேற யாரையாவது எடுத்துக்கோ, இவனெல்லாம் திருடவே முடியாதுன்னு சொல்லி கூட்டிட்டு விடு விடுன்னு ஓடி போயிட்டான். தேக்கு ஒன்றும் புரியல.
அடப்பாவி, டோட்டலா எல்லாமே மாறிடுச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்க பூனைக்குட்டி கிடைக்கலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ஃபிளாஷ்பேக்ல பேசிட்டே டைம் வரான். அதாவது ஃபிளாஷ்பேக்கும் இந்த இப்ப இருக்கிற லைஃப்பையும் மாத்தி மாத்தி காட்டுறாங்க. ஸோ கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். போக போக பார்த்தீங்கன்னா புரியும். என்னன்னா டைரெக்டாக பார்க்கறனால எனக்கு புரிஞ்சிடும். பட் எக்ஸ்பிளனேஷனுங்கும் போது ஒரு செகண்ட் பார்த்தா ஃப்ளாஷ்பேக், இன்னொரு செகண்ட் பார்த்தா ரியல் இப்போ நடக்கிறது, மாறி மாறி வரனால ஒரு மாதிரி இருக்கும். ஸோ கன்ஃபியூஸ் ஆகாமல் பாருங்க. ஸோ அப்படியே மயங்கி விழுந்துட்டான் பி. டே என்னாச்சுடா பூனைக்குட்டி எங்கடான்னு சொல்லி கேட்க அவன் மயங்கி விழுந்துட்டான். அப்புறம் இப்போ இருக்க லைஃப்ல காட்டுறாங்க. சொல்லு, நான் தானே உன்னோட ரிப்போர்ட்டர், நீ என்னோட ப்ரொடியூசர், உன்னை யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன். யார் யாருக்கு ப்ரொடியூசர், என்னை போன் விரட்டினது நீ தானடா அப்படிங்கிற மாதிரி டைம் சொல்றான். நீ தாண்டா உன்னோட லைஃப் விட்டு என்ன போன்னு சொன்னேன், ஆனா நீ எதுவுமே போகல, இன்னும் எல்லாத்தையும் பத்திரமா வச்சிருக்க. ஒரு ரூம்ல போய் என்ன எல்லாத்தையும் பார்த்துட்டேன்னு சொல்ல, அதெல்லாம் நானும் இருக்கேன், ஸோ அந்த போட்டோஸ் இருக்கட்டும் நானும் வச்சிருக்கேன். போட்டோலாம் அப்படியா, சரி ஓகே அது வேணா நம்புறேன், இது ஏன் இது ஏன் தூக்கிட்டு போடாம இன்னும் வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த லிப்பாம் எடுத்து காட்டுறான். டேமுக்கு ஒரு மாதிரி இருக்கு, இன்னும் இதை நீ வச்சிருக்கேன்னா எதுக்கு வச்சிருக்க, நான் உனக்கு வாங்கி கொடுத்தது தானே, சொல்லு ஏன் இப்படி பண்ணேன்னு எனக்கு புரியல சொல்லுன்னு சொல்ல, நீ என்ன பேசிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது புதுசு, இது வேற அது வேற அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அதை யூஸ் பண்ணிட்டு இது வேற ஸ்மெல்லுடா, இது வேற, அது இது கிடையாதுன்னு சொல்ல, உண்மையாவா நானே செக் பண்றேன்னு சொல்லிட்டு பி அப்படியே அவன் பக்கத்துல போய் நான் டேஸ்ட் பண்றேன்னு சொல்லி லைட்டா அப்படியே ஸ்மெல் பண்ணி ஆரம்பிக்கிறான். சார் முதல் மாதிரியே டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்பதான் புரியுது இது சேம் அதே தான் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில டீப்பா ஒரு கிஸ்ஸிங் சீன் போய்கிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் கிஸ் போயிட்டே இருக்க டேம் அதை ஓகே பண்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டான். ஸோ அதுக்கப்புறம் என்ன, கவுச்லேயே ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே அந்த மூமெண்ட் போயிட்டே இருக்கு. இப்ப தாண்டா லவ் ஃபெயிலியர் ஆகி ரெண்டு பேரும் விரைச்சிக்கிட்டு போனானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரே கிஸ்ல எல்லாத்தையுமே முடிச்சிட்டானுங்க. அதாவது ஒரு நைட்ல எல்லாத்தையும் சால்வ் பண்ண மாதிரி ரெண்டு பேரும் சால்வ் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே அந்த இன்டிமேட் சீனு டீப்பாக அங்கே போயிட்டு இருக்கு. அப்புறம் ஃப்ளாஷ்பேக், அந்த பூனைக்குட்டியை எப்படிடா தூக்கிட்டு வந்த, அந்த பூனைக்குட்டி ரோட்ல இருந்தது, ஸோ உனக்கு அடிபட்டுருச்சு பாருன்னு சொல்ல, பரவாயில்ல விடு, நான் எப்படியோ உன் பூனைக்குட்டியை கொடுத்துட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி பீ சொல்றான். பேசாம இருடா, இங்க பாரு உனக்கும் அடிபட்டிருக்குல்ல, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, எனக்கு ரிவார்ட் தாடா அப்படின்னு சொல்ல, ரிவார்டா, என்ன ரிவார்டு, உனக்கு தெரியும்ல நான் என்ன ரிவார்ட் கேட்பேன்னு, எனக்கு கிஸ் கொடு அப்படின்னு சொல்லி அவன் கேட்டுட்டே இருக்க, ஓ கிஸ் மட்டும் போதுமான்னு சொல்லிட்டு டேம் அப்படியே அவன் பக்கத்துல போக மறுபடியும் பூனைக்குட்டி கத்துது. ஆனா அந்த பூனைக்குட்டிக்கு என்னை பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிரும். போ அது தூங்க வை, நான் இங்க வெயிட் பண்றேன்னு சொல்ல, அது கிடக்குது வீடுன்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் பூனைக்குட்டிக்காக பிய திட்டின நம்ம டேம் பையன் இதுக்கப்புறம் அப்படியே ஆரம்பிச்சிட்டான். ஸோ ரெண்டு பேருக்கு இடையில டீப்பா ஒரு கிஸ் போயிட்டே இருக்கு. ஸோ அப்பதான் ரெண்டு பேருக்கு இடையில மேட்ரும் நடந்திருக்கும் போல. ஸோ இங்க அதாவது ஃபிளாஷ்பேக்லயும் முடிஞ்சுது, இப்ப இருக்கிற லைஃப்லயும் முடிஞ்சுது. ரெண்டு பேருக்கு இடையில எல்லாமே போக அந்த பூனைக்குட்டி வெக்கப்பட்டுட்டு அப்படியே டேபிள் கடியில இருந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கு. அதோட இந்த எபிசோட இங்க முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த எபிசோட் ரொம்ப சூப்பராக அழகா இருந்தது. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த எபிசோட்ல புதுசா நம்ம செல்லக்குட்டி ஓம் வர போறான். ஸோ அவனுக்காகவே நான் வெயிட் பண்ணி பார்க்க போறேன். எப்ப வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.